பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷரமண மாலையில் ஏழாவது எட்டாவது கன்னிகளை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. எவரையும் நாடாது இனி நான் வாழவே ஏற்றமளித்தாய் சரணமையா. ஏதுக்கள் வேண்டாம் சோதிக்க வேண்டாம் இயல்பான இறைவா சரணமையா. இதுதான் ஏழாவது எட்டாவது கன்னி. எவரையும் நாடாது இனி நான் வாழவே ஏற்றமளித்தாய் சரணமையா. பகவானை பரிபூரணமாக நம்பின பிறகு யாரிடமும் நீ ஒன்றும் நாடி இந்த காரியம் ஆகணும் அந்த காரியம் ஆகணும் அப்படின்னு நீ வேண்ட வேண்டாம். இதை கொஞ்சம் நடத்தி கொடுங்கன்னு யாரையும் கேட்கவும் வேண்டாம். கேட்க வேண்டிய இடம் பகவானுடைய சந்நிதி. பகவான்கிட்ட, பகவானே இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை நடக்கணும், லோகாயுதமாக நடத்தி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடு. அதை பகவான் பார்த்துப்பார். இன்னும் சொல்லணுன்னா ஒரு பேப்பர் எடுத்து எனக்கு ஸ்பெசிஃபிக்காக, அதாவது தெளிவாக எழுது, எனக்கு இதுதான் எனக்கு வேலை, இந்த வேலை எப்படியாவது நடத்தி கொடுங்க, என்னால் முடியல அப்படின்னு ஒரு கடிதாசி எழுதி பகவான்கிட்ட வச்சிடு. மீதி வேலையை பகவான் பார்த்துருப்பார். ஆச்சரியமாக இருக்கும். எப்போ நம்மளாம் சக்கரவர்த்தி திருமக்கள், பகவான் சக்கரவர்த்தி, ஆன்மீகத்திலும் அவர் தான் சக்கரவர்த்தி, லௌகீகத்திலும் அவர் தான் சக்கரவர்த்தி. பகவானிடம் ஒருத்தர் கேட்டார், நான் பிரார்த்தனை பண்ணலாமான்னார். ஆகா பண்ணலாமேன்னார். நடத்துகிறதோ நடக்கலையோ பகவான் இஷ்டம். பகவானே இந்த உலகத்தில் நான் இருக்கேன், எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதுக்காக நான் உன்னை வேண்டிக்கிறேன் அப்படின்னா பகவான் நிச்சயமாக நமது வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இதுக்காக யார் எல்லாருடைய க யார் கை காலெலாம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறான், எவரையும் நாடாது.
அதுவாக தன்னால் நடக்கும்பா காரியம். The moment you surrender to Bhagavan, பகவானே இது இப்படி இருக்க சூழ்நிலை அப்படின்னா பகவான் அந்த காரியத்தை நடத்துவார். எவரையும் நாடாது, யாரையும் நீ போய் கெஞ்ச வேண்டாம், அது தன்னால் நடக்கும். பகவான்கிட்ட சொன்னால் போகிறோம். எவரையும் நாடாது இனி நான் வாழவே ஏற்றமளித்தாய் சரணம் ஐயா. பரிபூர்ண நம்பிக்கை வைக்கணும் பகவான்கிட்ட. இது என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னா பகவான் பார்த்துப்பார் சும்மாரு அப்படிங்கிற தைரியத்தோடு நம்ம இருக்கணும். பகவான் பார்த்துப்பாருன்னா நிச்சயமாக பார்த்துப்பார். அதில் ரெண்டாவது ஒப்பீனியனே கிடையாது. ஓகே, நடக்கலையா வேண்டாம், உனக்கு இது வேண்டான்னு பகவான் நினைக்கிறாருன்னு நினச்சிக்கோ. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டேன்னு சொன்னான். அதுலேயும் பகவான் வந்து உடுப்பவே வரும் கோமணத்தை தவிர வேறு ஒன்றும் வேண்டாங்கிற தீர்மானமாக இருக்கிற ஆள். அவரை நம்பி இருக்கோம். நமக்கு நம்மளை அவர் காப்பாற்றுவார். நீ வந்து எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம், எல்லாம் பார்த்துப்பார். நிச்சயம் பகவான் பார்த்துப்பாருன்னா அவருடைய நினைப்பிலே இருந்தால் கூட உனக்கு மூணு வேளை சோறு கூட கிடைக்கும். ஆனால் நீ ஏதாவது பிரயத்தனம் பண்ணணும் வாழ்க்கையில். என்ன மீதி எல்லா வேலையும் செய்வேன், பகவான் வேலை மட்டும் செய்ய மாட்டேங்கிறாப்புல இருக்கக்கூடாது. Be with Bhagavan all the times, everything you will get. Bhagavan looks after you. ಕಲ್ಲಿನುಳ್ಳಿರುವ ಕಪ್ಪೆಗಳಿಗೆಲ್ಲ ಅಲ್ಲಲ್ಲಿ ಆகாರವು ಇಟ್ಟವರು யாருன்னாரு கனகதாசர். அந்த மாதிரி பகவான் நமக்கு எல்லாமே செய்வார். எவரையும் நாடாது இனி நான் வாழவே ஏற்றமளித்தா. இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தை எங்கே கிடைக்கும்? ஒரு பிரச்சனைன்னா நான் என்ன ஒன்று பகவான்கிட்ட பகவான் பார்த்துப்பார், பகவான் இந்த பிரச்சனை இருக்குது. சில சமயங்களில் அதெல்லாம் நடக்காது. நடக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். பகவான் நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருக்கார். உனக்கு இது வேண்டாண்டான்னு நினைக்கிறாருன்னு எடுத்துக்கணும். புரியுதா? நடக்கலைங்கிறதுக்காக கவலைப்படாது. பகவான்கிட்ட வந்த உடனே உனக்கு மூணு வேளை சோறு டெஃபினட்டு. உன்னோட அடிப்படை தேவைகள் பகவான் பார்த்துக்கிறார். இது வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு கோடி பேருக்கேன்னு பகவான் அந்த மாதிரி பண்ணியிருப்பார். உன்னுடைய சாப்பாடு, உன்னுடைய வாழ்க்கை, உனக்கு அதான் சொல்லுவானே, உண்ண உணவு, உடுக்கை உடை, இருக்க இருப்பிடம், ஏதோ ஒன்று வாடகைக்கோ ஏதோ ஒன்று, எல்லாமே பகவான் பார்த்துக்கிறார். சர்வமும் பகவான் பார்த்துப்பார். இதான் இந்த பாட்டில் எவரையும் நாடாது இனி நான் வாழவே ஏற்றமளித்தாய் சரணமையா. அடுத்த பாட்டும் ரொம்ப அற்புதமான பாட்டு. ஏதுக்கள் வேண்டாம் சோதிக்க வேண்டாம் இயல்பான இறைவா சரணமையா.
இது வந்து தேவாரம் பாட்டு. அதுலேருந்து இந்த ஏதுக்கள் வேண்டாம், சோதிக்க வேண்டாம்ங்கிறது நம்ம எடுத்துருக்கோம். ஏதுக்கள் வேண்டாம், பகவான் தெய்வந்தான், நீ ஒன்றும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அதான் ஏத்துனா காரணங்கள், சான்று எதான் எப்படி ப்ரூவ் பண்ணுவ பகவான் தெய்வம் அப்படின்னா, அது உனக்கு அறிவு இருந்தால் உனக்கு புரியும், அதுதான் பரம்பொருளுங்கிறது புரியும். ஏதுக்கள் இதுக்கு எந்த விதமான சான்றிதழும் யாரும் கொடுக்க வேண்டாம். அடுத்தது சோதிக்க வேண்டாம். பகவான் வந்து தெய்வமா இல்லையா நீ சோதனை பண்ணி பார்க்க வேண்டாம். ஏனென்று கேட்டால் முன்னாலே சொல்லியிருக்கேன், சைத்தன்யம் அதுவாக இலங்கிக் கொண்டே இருக்கும். சில பொருள்களில் சில இடங்களில் சைத்தன்யம் என்ன, அது வந்து சின்ன ஒரு பேப்பராக இருந்தாலும் சரி, ஒரு புக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நான் சொன்னாப்புல ஒரு கீ செயினாக இருந்தாலும் சரி, அந்த சைத்தன்யம் இலங்கிக் கொண்டே இருக்கும் எப்போதும். அது சைத்தன்யத்தோட இயல்பு. அதைத்தான் சொன்னான், இயல்பான இறைவா சரணம் ஐயா. பகவான் ரொம்ப இயல்பாக இருப்பார். அது இயல்பாக இருந்தால் தான் அது இயல்பாக இருக்கின்ற தெய்வம்னு தெரியும். அப்படி இல்லைன்னா அது டான்ஸ் ஆடி பாட்டு பாடி பல விதமான செயல்களால் நம்மையே நம்ம தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட வைக்கிறோம். ஆனால் பகவான் பார்த்த உடனேயே ஓ இது பரம்பொருள் தான்ங்கிற அறிவு நமக்கு இயல்பாக ஏற்படும். அதான் சொன்னால் இயல்பான இறைவா. இறைவன் எப்படி இருக்கார்? இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பார், ஆனால் ஒளிர்ந்து கொண்டு இருப்பார். யாருக்கு தெரியும்? யார் தேடுறானோ அவனுக்கு தெரியும். அந்த மாதிரி பகவான் பக்கத்தில் போன உடனேயே நிறைய வெளிநாட்டவர்கள் கூட பகவானை பார்த்த உடனே அந்த ஹேட்டை கையில் வச்சுட்டு our father in heaven holy be thy நேம்னு வேண்டுறான். உடனே ஆசிரமத்தில் இருக்கிற அதெல்லாம் இங்கே வேண்டக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு பகவான் சொல்கிறார், அவா சுவாமியை அவா சேவிக்கிறா, நீங்கள் என்ன நடுவில் இதெல்லாம் அவங்க சேவிக்கிறது பகவானை. ஆனால் பகவான் சொல்கிறார் அவா சுவாமியை சேவிக்கிறாங்கிறார். That means பரம்பொருள் ரிஃப்ளெக்ட் ஆகிறத அவங்க தெளிவாக பகவானை பார்க்கும்போதே தெரிந்து கொள்கிறார்கள். அந்த அமைதி ஆனந்தம் இரண்டும் பகவான்கிட்ட அப்படியே பரிணமிக்கும். இன்றைக்கும் கூட ரமணாசிரமத்தில் அந்த மெடிடேஷனாலும் சரி, பகவானுடைய சமாதியும் சரி, அற்புதமாக அது அப்படியே பிரதிபலித்து கொண்டே இருக்கும். இறை உணர்வு, இறை உணர்வில் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படியே அமைதியாக அடங்கி இருக்கிறது. அந்த அமைதியாக அடங்கி போதலை பகவான் நமக்கு காட்டி கொடுப்பார். அதுதான் பேரானந்தம். அந்த பேரானந்தத்தில் திளைக்க வைக்கும் ரமண பகவானை நாம் தொடர்ந்து போற்றி வணங்குவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.